savukku shankar என்னதான் அரசுக்கு எதிராக பேசினா கூட ஒரு ஊடக சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்குது, ஜனநாயக உரிமை இருக்குது, பேச்சுரிமை இருக்குது. பேச்சுரிமைக்கு உங்களுக்கு வந்து அது மேலே வந்து தவறு இருந்தால் டிஃபமேஷன் கேஸ் நீங்கள் போடலாம். ஆனால் அரசு தொடர்ச்சியாக வந்து ஒரு தனிநபர் மேலே இத்தகைய தாக்கல் நடத்துறதுன்றது வந்து நிச்சயம் கண்டிக்கத்தக்கதான். அரசோ அதிகாரிகளோ யாரோ வந்து ஊடக சுதந்திரத்துக்கு எதிராக பேசுறது வந்து இந்த ஜனநாயக அமைப்புக்கு வந்து முற்றிலும் வந்து எதிரானது. இப்போ savukku shankar தர ஆவணங்கள் எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bjp முன்னாள் தலைவர் அண்ணாமலை மூலியமா வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை வந்து savukku shankar மூலியமா வந்து வெளியிடுறாங்க. சவுக்கு சங்கரை பத்தி ஏதாவது பேசணும் சட்டசபையில எதிரொலிக்குதுன்ற தைரியம் வந்து savukku shankar இருக்கு. நீங்க இத்தகைய வந்து கீழ்த்தரமான செயல் பண்றீங்க இல்லையா, இது நிச்சயம் அருவருக்கத்தக்கது. இது வந்து நம்ம எந்த காலத்திலும் நீங்க வந்து ஏத்துக்கவே முடியாது. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிற விஷயம் நாளைக்கு நமக்கும் இல்லை நம்மை சார்ந்த செய்தி ஊடக ஊடகங்களால் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நடக்கும். எஸ்ஆர்எம் ஓனர் கட்டி கொடுத்துருக்காருங்க.
எஸ்ஆர்எம்
இன்னைக்கு அது உள்ள இருக்க உறுப்பினர் யாருன்னு பாருங்க, நெல்சன் சேவியர் இருக்காருங்க. நெல்சன் சேவியர் யாரா இருப்பாருங்க? அப்ப இவங்களாம் யாருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு பார்க்கணும். நீங்க உச்சநீதிமன்றம் நேரத்தில் நேற்று வாதம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து கிராஸ் the லிமிட்ஸ்ன்றாங்க, cross all the limits. ஒரு அரசு நிறுவனத்துல வந்து நீங்க தலையிடுறீங்க அப்படின்னா யார் தனிப்பட்ட நபர் அவங்க மேல நீங்க விசாரணை நடக்கணும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். savukku shankar அவர்கள் இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. அவர் சேனல் ஏற்கனவே வந்து பல்வே ஒரு வீட்டில் வந்து மலமல்லி வீசப்பட்டது, இப்படி பல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதோடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி அவருடைய கேமராமேன் எடிட்டர்ஸ் ரெண்டு பேரை வந்து நேற்று இரவு காவல்துறையினர் வந்து கேமராமேனையும் எடிட்டரையும் ரெண்டு ரெண்டு ஸ்டேஷன்லேருந்து அழைச்சிட்டு போய் இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் வந்து டி நகரில் ஹெல்மெட் போடலை அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போனதாகவும், இந்த அதாவது ஒரு ஹெல்மெட் போட்டால் ஃபைன் போடுவாங்க, அதை தாண்டி காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போகிறது இப்படிலாம் பண்ணுறாங்க. என் சேனலில் வந்து யாரும் வேலை செய்யக்கூடாது, முதல்ல சேனலை முடக்க பார்த்தாங்க, அதுக்கு அடுத்து எங்கேயும் வரக்கூடாதுன்ற சாணி அடித்து அந்த மாதிரி பண்ணாங்க, யாரும் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போது வேலை செய்யக்கூடிய நபர்களை குறி வச்சு நான் சேனலே நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வேலை நடக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. சவுக்கு சங்கருடைய இந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, savukku shankar என்னதான் அரசுக்கு எதிராக பேசினா கூட ஒரு ஊடக சுதந்திரம் இந்த நாட்டில் இருக்குது, ஜனநாயக உரிமை இருக்குது, பேச்சுரிமை இருக்குது. பேச்சுரிமைக்கு உங்களுக்கு வந்து அது மேலே வந்து தவறு இருந்தால் டிஃபமேஷன் கேஸ் நீங்கள் போடலாம். உங்களோட பேச்சு தவறாக இருக்குது, என்னை வந்து காயப்படுத்தியிருக்கு, என்னோட நற்பெயருக்கு வந்து களங்கம் அளிச்சிருக்குன்னு சொல்லி டிஃபமேஷன் போகலாம். ஆனால் அரசு தொடர்ச்சியாக வந்து ஒரு தனிநபர் மேலே இத்தகைய தாக்கல் நடத்துறதுன்றது வந்து நிச்சயம் கண்டிக்கத்தக்கது தான். இது நாளைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிற விஷயம் நாளைக்கு நமக்கும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த மாதிரி தனிநபர் மீதான தாக்குதல், ஊடக சுதந்திரத்துக்கு எதிரான தாக்குதலை வந்து தடுத்து நிறுத்தணும். இது அரசோட கவனத்துக்கு வந்து நிச்சயம் வந்து போகணும். இது அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லை அரசு சொல்லி நடவடிக்கை எடுத்தாங்களாங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
ஆனாலும் கூட அரசோ அதிகாரிகளோ யாரோ வந்து ஊடக சுதந்திரத்துக்கு எதிராக பேசுறது வந்து இந்த ஜனநாயக அமைப்புக்கு வந்து முற்றிலும் வந்து எதிரானது.
ம்.
இது வந்து பாசிச சிந்தனை உடையவர்கள் தான் இத்தகைய செயலை செய்வார்கள். இன்னைக்கு நம்ம வந்து bjp யை வந்து ஊடக சுதந்திரம் வந்து கழுத்தை நெரிக்குதுன்னு சொல்ற நம்ம திமுகவும் அதை பண்றதுன்னும் போது நிச்சயமா வந்து வருத்தப்படக்கூடிய செயல், கண்டிக்கத்தக்கது.
ம். அது இப்போ குறிப்பாக savukku shankar அவர்கள் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு முறை மூன்று முறை கைதாகிட்டார். அதோடு அவர் கையெல்லாம் உடைக்கப்பட்டது, இதெல்லாம் கூட பார்த்து வெளியில் வந்ததெல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் அவர் சேனலை திட்டமிட்டு குறிவைக்கப்படுவதற்கு என்ன காரணம்? பல சேனல்கள் இருக்குது, பல யூடியூபர்ஸ் இருக்காங்க. savukku shankar, ரெட்பிக்ஸு இந்த மாதிரி சேனல்லே குறி வைக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, பொதுவாக வந்து அரசு ஏஜென்சி வந்து சிலர் வந்து பயன்படுத்தும். அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிற நேரத்தில் வந்து எதிர்கட்சியில் இருக்கிற ஏஜென்சி வந்து சிலர் இன்ஃப்ளூயன்சஸ் யார் இருக்காங்களோ, யார் குரல் மூலியமா ஒரு விஷயம் போய் சேருதோ அவங்கள வந்து பயன்படுத்தும். இப்போ savukku shankar தர ஆவணங்கள் எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bjp முன்னாள் தலைவர் அண்ணாமலை மூலியமா வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை வந்து savukku shankar மூலியமா வந்து வெளியிடுறாங்க. சவுக்கு சங்கரை பத்தி ஏதாவது பேசணும் சட்டசபையில எதிரொலிக்குதுன்ற தைரியம் வந்து savukku shankar இருக்கு. அப்ப சவுக்கு சங்கரை தொட்டா நேரடியா வந்து எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ் வந்து குரல் கொடுக்குறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே குரல் கொடுக்குறாங்கன்னப்ப ஆளுங்கட்சிக்கு எதிராக savukku shankar இருக்கிறாருன்ற உண்மை வந்து நமக்கு வந்து நிறுவனமாகுது. சரிங்களா?
ம்.
அப்ப savukku shankar வந்து அரசுக்கு எதிராக பேசக்கூடாது, அரசுக்கு எதிராக பேசினா நிச்சயம் வந்து இதுக்கான பலனை நீங்க அனுபவிக்கணுங்கிறதுக்கான அரசியல் அரசியல் அழுத்தத்தின் காரணமாக தான் savukku shankar மேல தொடர்ச்சியா இத்தகைய நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும்.
இப்போ ஒரு பத்திரிகையாளர்கள் அப்படின்றத அதுலேயே ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. இப்போ பத்திரிகையாளர்கள் அப்படின்னாலே ஒரு அரசுக்கு எதிராக பேசக்கூடியவங்க, அரசுக்கு எதிரான விமர்சனங்களை தொடர்ச்சியாக வைக்கக்கூடியவங்க. முதலமைச்சர் அவர்களே பத்திரிகையாளர்கள் எங்களை விமர்சனம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆனால் இந்த மாதிரி பத்திரிகை விஷயங்களை இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. சென்னை ஆணையர் கமிஷனர் தான் இதில் முழுக்க முழுக்க இருந்து செய்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விமர்சனங்களை வைக்கிறாரு.
இல்லை, தொடர்ச்சியாக ஒரு ப நடவடிக்கைகளை கவனிச்சுட்டு வரமோ அது உண்மைங்கிற மாதிரி நிரூபணம் ஆகுது இல்லையா நமக்கு. சவுக்கு சங்கர் அதாவது யாரா இருக்கட்டும்ங்க, அது திமுகக்கு எதிரான ஆளாக கூட இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து bjp க்கு எதிரான ஆளாக கூட இருக்கட்டும், அவங்களுக்கான பேச்சுரிமை இருக்கு.
ம்.
அவங்க வந்து எதை வேணாலும் சொல்லலாம்.
ம்.
அது உண்மையாக அவதூறு வேற, ஆதாரம் வேற. savukku shankar அவதூறு பரப்புறாருன்னா அவர் மேலே வழக்கு போடுங்க. நீங்க சேனலை முடக்கிறது, அவங்க பேசுறதை தடுக்கிறது, இதெல்லாம் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே வந்து எதிரானது.
ம். இப்போ குறிப்பாக வந்து சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு savukku shankar வீட்டில் போய் அவங்க தாயார் இருக்கிறாங்க.
போய் மலமல்லி வீசுறது அவங்க வீட்டில், ஒரு அவங்க அம்மாவை அச்சுறுத்தல் மாதிரி பேசுகிறாங்க. ஒரு சட்டக்கல்லூரி மாணவி வாணிஸ்ரீ அப்படிங்கிறவங்க போய் பேரணி பண்ணுறாங்க. இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கைது செய்யப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை savukku shankar வைக்கிறாரு. இப்போ அந்த விமர்சனம் இப்போ போய் முன்ஜாமீனே வாங்கி பெற்றிருக்கிறதா தான் அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே சொல்கிறாரு. இப்போ இந்த விஷயத்தை எப்படி அணுக அப்புறம் இது திட்டமிட்டு அரசு பின்னணியில் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
இல்ல நேரடியா வந்து அரசு ஒரு இப்போ ஒரு ராஜா இருக்காருன்னும் போது ராஜாவுக்கு இது நட தெரியுமாங்கிறதே நமக்கு தெரியல. இங்க குறிப்பா கீழே இருக்க அதிகாரிகள் வந்து ராஜாவை மகிழ்விப்பதற்காக உங்களை இவர் பேசினாரு, அவருக்கு நம்ம இந்த மாதிரி நடவடிக்கைகளை பண்ணிட்டு ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக கீழே இருக்கவங்களும் இதை பண்றாங்க. ஆனா நிச்சயமா இது வந்து திமுக அரசுக்கு எதிராக தான் போய் முடியும். savukku shankar மேல நீங்க ஆயிரம் விமர்சனங்கள் வைத்தாலும் அவர் பேசுகிற மொழியாக இருக்கட்டும், அவர் பேசுகிற உடல் மொழியாக இருக்கட்டும், அவர் பேசுகிற கருத்துக்களாக இருக்கட்டும், ஆளும் கட்சிக்கு எதிராக இருந்தாலுமே கூட நீங்க இத்தகைய வந்து கீழ்த்தரமான செயல் பண்றீங்க இல்லையா, இது நிச்சயம் அருவருக்கத்தக்கது. இது வந்து நம்ம எந்த காலத்திலும் நீங்க வந்து ஏற்றுக்கவே முடியாது.
ம்.
இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிற விஷயம் நாளைக்கு நமக்கும் இல்லை நம்மை சார்ந்த செய்தி ஊடக ஊடகங்களால் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நடக்கும்.
இல்லை, ஒரு பெரிய அளவிலான savukku shankar மீதான தாக்குதல் வரும்போது என்ன விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, அது சென்னை பத்திரிகையாளர் மன்றமோ பெரிய அளவிலான ஒரு கண்டனத்தையெல்லாம் பெரிய அளவில் வைக்கிறதே இல்லையே.
இல்லை பத்திரிகையாளர் மன்றம் இன்னைக்கு யார் கையில இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அரசு நிறுவனம் சார்ந்து இயங்குற எல்லாமே வந்து அரசு நிறுவனம் ஆயிடுது.
ம்
தன்னிச்சையா செயல்படக்கூடிய எந்த நிறுவனமுமே கூட தன்னிச்சையா குரல் கொடுக்காம ஒரு அரசுக்கு சாதகமான நிறுவனம் ஆயிட்ட பிறகு நீங்க வந்து பத்திரிகையாளர் என்ன மாதிரி இதுவை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
ம்
இன்னைக்கு அந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்தவர் யாருன்னு பாருங்க, எஸ் ஆர் எம் மோகன் கட்டி கொடுத்துருக்காருங்க.
எஸ்ஆர்எம்
இன்னைக்கு அது உள்ள இருக்க உறுப்பினர் யாருன்னு பாருங்க, நெல்சன் சேவியர் இருக்காருங்க. நெல்சன் சேவியர் யாரா இருப்பாருங்க?
ம் அசீஃப், நெல்சன் சேவியர்.
நீ ஆ இவங்கெல்லாம் இருக்காங்க. அப்ப இவங்கெல்லாம் யாருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு பார்க்கணும். நீங்க பத்திரிகையாளர்கள்ன்றது தன்னிச்சை, நீ தப்பு பண்ணாலும் சொல்லணும், நான் தப்பு பண்ணாலும் சொல்லணும்.
ம்
அதுதான் வந்து பத்திரிகையாளர் தர்மமும் கூட. நான் ஒரு பக்கமே தான் நான் சொல்லிட்டு இருப்பேன், ஒரு பக்கம் நான் சொல்லவே மாட்டேங்கிறது அறத்துக்கு எதிரானது.
ம்
அது பத்திரிகையாளர் சங்கம் செய்து savukku shankar இந்த பக்கம் இருக்கிறனால அந்த பக்கம் சவுக்கு சங்கருக்கு வந்து ஆதரவு இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்
ஆனா நிச்சயமா பத்திரிகையாளர்களும் சேர்ந்து சவுக்கு சங்கருக்கு குரல் கொடுக்கணும் தான் நான் சொல்றேன்.
ம் சரி சார், இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் தொடர்ந்து ஒரு இருபது ஒரு ஒரு மாதம், அதாவது கரெக்டாக மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தோம்னா டாஸ்மார்க்கில் வந்து அந்த ரைடு போனது ஒரு ஆயிரம் கோடி ரூபா ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியில் வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசும்பொருளாக இருக்கிறதே பார்க்குறோம். நேற்று உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு தடை சொல்லி இடைக்கால தடை போட்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது சார்? இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன வாதங்கள் நடந்துச்சு, எதற்கு எப்படி இந்த தடை வந்தது?
இல்லை, இது ஒரு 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 அரசு நிறுவனம் நடக்குது. அரசு நிறுவனத்துக்கு மேலே நீங்கள் வந்து அரசு நிறுவனமே வழக்கு போட முடியாது. டாஸ்மாக் மேலே நீங்கள் வழக்கு போட முடியாது. அது அரசு நிறுவனம். ஸ்டேட் பிரின்சிபல்ஸ்ல வந்து அது தெள்ள தெளிவாக இருக்குது. ஒரு அரசு நிறுவனத்து மேலே அரசே வந்து வழக்கு வந்து தொடுக்க முடியாது. அரசு நிறுவனத்தில் இருக்கிற தனிநபர் மேலே நீங்கள் வழக்கு போடலாம். இது வரைக்கும் நாற்பத்தி ஏழு வழக்கு பதிவாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமான வழக்கு நாற்பத்தி ஒன்று.
அதிமுக ஆட்சி காலத்துல அதிகமான வழக்கு வந்து பதிவாயிருக்கு. அந்த தனிநபர் வந்து அரசு நிறுவனத்துல இருக்கிற தனிநபர் செய்த ஊழல், சரிங்களா?
ம்.
உச்சநீதிமன்றம் நேரத்துல நேற்று வாதம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து கிராஸ் the லிமிட்ஸ்ன்றாங்க, cross all the limits. ஒரு அரசு நிறுவனத்துல வந்து நீங்க தலையிடுறீங்க அப்படின்னா யார் தனிப்பட்ட நபர், அவங்க மேல நீங்க விசாரணை நடக்கணும். அரசு நிறுவனத்துல அத்துமீறி நுழையிறது வந்து உங்க அதிகார எல்லைக்கு நீங்க அப்பாற்பட்டு நீங்க செயல்படுறீங்க அப்படிங்கிற வாதம் வைக்கப்படும் போது எதிர்த்தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க எல்லாமே சேர்ந்து ஊழல் பண்றாங்க இதுல அப்படிங்கிற வாதம் வந்து எதிர்த்தரப்புல வைக்கப்படுது. அப்ப தமிழ்நாடு சார்பா வந்து ஆஜரான வழக்கறிஞர் சொல்றாருங்க, ஒரு அரசு நிறுவனத்தின் மேல நீங்க வழக்கு ஒரு ஒரு அரசு நிறுவனத்தின் மேல நீங்க வந்து நேரடியா உள்ள புகுந்து அங்க இருக்கிற கணினியும் அங்க இருக்கிற லேப்டாப்பையும் அங்க இருக்கிற செல்போனையும் பறிமுதல் பண்ணி ஏறக்குறைய பதினாறு மணி நேரம் வந்து அவங்கள வந்து சிறுநீர் கூட கழிக்க விடாம மனித உரிமை மீறலெல்லாம் வந்து நீங்க ஈடுபட்டிருக்காங்க. ஒரு தனிநபர் செய்த இதுக்கு வந்து தனிநபரை நீங்க போயிட்டு கைது பண்றதோ இல்ல தனிநபர் மேல வழக்கு தொடர்றதோ இல்ல தனிநபர் மேல நடவடிக்கை எடுக்கிறதோ பண்ணாம அரசு நிறுவனத்துக்கு உள்ள நீங்க அத்துமீறி நுழைஞ்சது தவறுங்கிற இது சொன்னப்ப கவாய், நீ மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் என்ன சொல்றாரு, you have cross the all the limits, இது வந்து நிச்சயமா வந்து ஏத்துக்கவே முடியாது, இடி வந்து இதை நிச்சயம் கண்டிக்கத்தக்க விஷயம்னு சொல்லிட்டு ஜூன் ஆறு வரைக்கும் இந்த கோடைக்கால விடுமுறை வரைக்கும் இந்த இந்த வழக்கு விசாரணை வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காரு. வழக்கு அறுபது ஆறாம் தேதிக்கு பிறகு வந்து வழக்கு விசாரணை தொடங்கும்.
சரி, அதான் இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இப்போ ஏற்கனவே வந்து இடி விஷயங்கிறது பரவலாக பேசப்படுது. இப்போது இப்போ இப்போ உதயநிதி அவர்களுடைய நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவங்க ஏற்கனவே அந்த ஆகாஷ் அந்த அவங்க மேலாம் அந்த ப்ரொடியூசர் அவங்க மேலாம் போச்சு. இப்போ இந்த சோதனையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்குமா இது மூலயமா?
இல்ல, நீ வழக்கு தடைன்னும் போதே நீ விசாரணையும் தடை தான் உங்களுக்கு வரும். அது தொடர் அது தொடர்புடைய எல்லாமே வந்து தடை தான்.
ம்.
நான் முன்பு முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் திமுக எல்லாத்தையும் பார்ப்பாங்கன்னு சொல்றேன் இல்லைங்களா, இதை தான் சொல்றேன் நான்.
ம்.
அவங்க வந்து அரசியலில் கை தேர்ந்தவங்க, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. சர்வசாதாரணமாக இதை வந்து அவங்க கையாளக்கூடியவங்க. தன் மேலே குற்றமே இல்லாமல் நிரூபிச்சு வெளியாள அளவுக்கு அவங்களுக்கு வந்து, ஏங்க இப்போ நானும் நீங்களும் வந்து ஒரு அரசு நிறுவனத்தில் இருக்காங்க, நம்ம ஒரு கைவிட்டு வாங்குறோம் அப்படின்னும் போதே நாலு பேருக்கு தெரியாமல் பண்ணணும்னு நினைப்பாங்க, சரிங்களா?
ம். ம்.
நம்ம ஒரு லஞ்சம் வாங்குறனாலே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. திமுக வந்து இதில் வந்து டாக்டரேட், சரிங்களா? அப்படிப்பட்டவங்க இதை வந்து எந்த மாதிரி அணுகுமுறையில் எங்க எந்த இடத்துல தொட்டா வராதுங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு ஆடிட்டர் இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்காதுங்களா?
ம்.
விஜிலன்ஸ் அவங்க கீழே தானே இருக்கு.
ம்.
அப்போ எந்த வழியா பணம் போனாலும் கூட தான் சிக்காத அளவுக்கு தான் திமுக வேலை செய்யும்.
ம்.
அது வந்து நிரூபணம், பல விஷயங்கள்ல நிரூபணம் இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, நேரடியாக கலைஞர் போயிட்டு அதுக்கு வந்து எதிர்வாதம் பண்ணல, ஸ்டாலின் போயிட்டு எதிர்வாதம் பண்ணல, ஆராசாவே போயிட்டு வாதாடுறாரு.
ம்.
அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் அவங்க எந்த அளவுக்கு இதுல டிப்ளமேட்டு, எந்த அளவுக்கு இவங்களை கை தேர்ந்தவங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
விஞ்ஞான ஊழல் செய்கிறதெல்லாம் விஞ்ஞானிகள்.
விஞ்ஞானிகளா அது நீங்க மறுக்க, நான் அதைத்தான் சொல்றேன். நம்ம வந்து திமுகக்கு ஆதரவு நிலைப்பாடே கிடையாது. ஆனால் திமுக கிட்ட இருந்து கத்துக்கங்கன்றேன். நீங்க திமுகக்கு எதிரான அரசியல் பண்ணனா திமுகவோட ஒரு படி மேல இருக்கணுங்கிறேன் நான்.
ம்.
திமுகவோட நீங்க மேல இருந்தா தான் திமுகவை நீங்க கையாள முடியும்.
ம்.
அவங்க இன்னைக்கு வந்து நான் அன்னைக்கு அன்னைக்கு முன்னாடி ஒரு பேட்டியிலே சொன்னோம், நம்ம உதயநிதி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாலுமே கூட திமுக அதை அனுதாப ஓட்டா மாற்றக்கூடிய டெக்னிக் வந்து திமுகவுக்கு தெரியும். இதே வந்து ஜெயலலிதா அரெஸ்ட் ஆனப்ப அனுதாப ஓட்டா மாறல. ஊழல் குற்றச்சாட்டா வந்து ஊழல் பெருச்சாலி எலிச்சாலின்னு சொல்லிட்டு ஒரு கதையை இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா திமுகல யாரு கைதானாலுமே கூட அது வந்து நிச்சயம் அனுதாப மாட்டு அனுதாப ஓட்டா மாற்றக்கூடிய அத்தனை வல்லமையும் திமுகல இருக்கு.
சரி, இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தில் வந்து இப்போ நான் நாளை டெல்லியில் நடக்கிறதுக்கு முதலமைச்சர் இன்றைக்கே புறப்படுறாங்க அப்படின்லாம் வருது. ஏற்கனவே வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கான நிதி ஒதுக்கப்படலை, அதனால் நீ அதனால் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேங்கிறத கடந்த சில ஆண்டுகளாகவே முதலமைச்சர் பங்கேற்கலை. ஆனால் இந்த வருஷம் வந்து முதலமைச்சர் போய் பங்கேற்கிறாங்க. என்ன தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னோடனே முதலமைச்சர் உடனே நிதி ஆயோக்கில் போய் பங்கேற்கிறாரு. முதல்ல நிதி ஆயோக் கூட்டம்னா என்ன, இது மூலமாக என்ன பயன், முதலமைச்சர் இந்த மாதிரி போய் பங்கேற்கிறது அது இப்படி விமர்சனமாக இருக்கிறத எப்படி பார்க்கறது?
இல்லை, ஒரு ஒரு வருஷமும் நிதி ஆயோக் கூட்டம் வந்து ஸ்டேட் பிரைம் மினிஸ்டர் தலைமையில் வந்து நடக்கும். எந்தெந்த மாநிலத்துக்கு வந்து எவ்வளோ நிதி கொடுக்கலாம், எது எதுக்கான நிதியை கொடுக்கலாம், எந்த கட்டமைப்புக்கு என்ன நிதியை ஒதுக்கலாம், உங்களுக்கான தேவை என்ன, வாதம் விவாதம் இதெல்லாமே மாறி மாறி நடக்கும். நம்ம சார்பாக வந்து நம்ம நடப்போம். நாலு வருஷமா தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக வந்து புறக்கணிச்சிட்டே இருந்தாங்க. நாலு வருஷம் இடி ரைடு வரல, தன்னோட குடும்பத்துக்கு வரல, சரிங்களா? இந்த வருஷம் ரைடு வந்திருக்கு. நீங்க என்ன நல்லா நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்போது கருணாநிதி வந்து எங்க இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும், டெல்லிக்கு போயிட்டாருங்க, சரிங்களா?
டெல்லி வந்தார்.
அப்போ அது அதை நான் சொல்றேங்களே, இவங்க கரை கண்டவர்கள்ன்றதில்ல நான் இவங்களை வந்து நீங்க மிஞ்சவே முடியாது.
எடப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய விமர்சனத்தில் ஒரு உண்மை இருக்கு.
இல்லாமல் எப்படிங்க போவாங்க? ஏங்க நான் இத்தனை நெருக்கி கொடுத்த ஒரு விஷயம் நாளைக்கு முதல்வர் போராடும் போது சரியாகுது இல்லையா?
ம்
எத்தனை இடி ரைடு உங்களுக்கு தெரியும்?
ம்
எத்தனை இடி ரைடு? இன்னைக்கு இடி ரைடு நடந்தோடனே மறுநாள் டெல்லியில் இருப்பாங்க சம்பந்தப்பட்ட அமைச்சர். அதன் பிறகு அதனோட செய்தி என்னவா இருக்கும்?
ம்
இன்னொரு முக்கிய தகவல் என்னன்னா, இங்க இருக்க இடி ரைடு நடத்துறாங்க இல்லைங்களா, இந்த அமலாக்கத்துறை நடத்துற எல்லா ரைடுக்கு பின்னாடியும் ஆர்எஸ்எஸ் இருக்கு.
ம்
இங்க இருக்க ரெய்டு இங்க நடக்கும் போதே ஆர்எஸ்எஸ் சம்பந்தமான ஏஜென்ட்டுகள் இங்க இருக்க திமுக அமைச்சர்கள் கிட்ட இல்ல யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அந்த தொழிலதிபர்கள் கிட்ட நேரடியா பணம் வாங்குறாங்க. இது இல்லைன்றதை மறுக்கவே முடியாது. நீங்க
இல்லை, பணம் மட்டுமா? ஏன்னா இன்னும் சில குற்றச்சாட்டு விமர்சனங்களும் வைக்கப்படுது. என்னன்னா, இந்த இடி ரைடுகள் இது எல்லாமே நடக்கிறதுடைய காரணம் எனக்கு ஃபேவராக பாஜகவுக்கு இந்த பாஜக குறியக்கூடிய சில பகுதிகளில் இந்த இடத்துல திமுக வந்து ஒரு டம்மி வேட்பாளர்களை போடணும், இந்த இடத்துல நாங்கள் வெற்றி பெறதுக்கான சூழலை ஏற்படுத்தணும் இப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை போடுறதெல்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் அதெல்லாம் பாசிபிளா
அதை தான் நான் சொல்றேன் இல்லைங்களா, இதுலயும் திமுக கரை கண்டவர்கள் தான். நீங்க அவங்க வரலாறு எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. நேற்று வரைக்கும் ஒரு கட்சியை வந்து ரொம்ப இந்திராவோட இந்திரா காந்தியை வந்து அவங்க விமர்சிக்காத எல்லை உச்சத்துக்கெல்லாம் போய் விமர்சிச்சாங்க.
எமர்ஜென்சி சமயத்தில்
நேரு மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னது யாருங்க?
கலைஞர் தான்.
ஆ அப்போ பல நேரத்துல இப்படி வந்து அவங்க வந்து கூட்டணி மாறுறதும் கூட்டணி எதிர்க்கிறதும் கூட்டணி தேவைக்காக, ஏன்னா அரசியல்ல மறந்துட்டே இருப்பாங்க. நேற்று நடந்த விஷயம் இன்னைக்கு இருந்தது, பழிவாங்கல் நடவடிக்கைலாம் கிடையாது.
ம்
இன்னைக்கு பிரசன்ட்ல என்ன நடக்குது, இன்னைக்கு தேவை என்ன இருக்கு, இந்த தேவையை பூர்த்தி பண்றதுக்கு இல்லை இந்த பிரச்சனையில இருந்து தப்பாக்கி தப்பிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், அவ்வளவுதான்.
ம் இல்லை, இந்த இடியோடைய ரைடுக்கு பின்னாடி இப்படி ஒரு பார்வை வைக்கப்படுதுங்கள, பாஜகவினுடைய சில பகுதிகளில் அவங்களுக்கு வேண்டிய சில பகுதிகளில் திமுக வந்து வாலண்டியர் ஜெயிக்க அவங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தணுங்கிற ஒரு டிமாண்டுகள் இருக்கிறதா ஒரு பார்வையிட்டு அது பாசிபிளான்னு கேட்குறேன்.
இல்ல அரசியல் நிர்ணயம். திமுக ஒரு காலம் அதுக்கு அடிபணிய மாட்டாங்க.
ம்
இன்னைக்கு பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. எலெக்ஷன் எப்போங்க அடுத்த வருஷம், அன்னைக்கு திமுகவோட செயல்பாடுகளை நீங்க பாருங்க.
ம்
இன்னைக்கு அவங்களுக்கு பிரச்சனை நெருக்கும் போது இன்னைக்கு அவங்க வந்து கையை தூக்கிட்டு நீங்க சொல்றதுதான் சரின்னு சொல்லுவாங்க.
எலெக்ஷன் நேரத்தில் நீங்கள் பாருங்க அவங்க என்னெல்லாம் நீங்கள் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் அவங்க கிட்ட கற்றுக்குங்கன்றேன்.
ம்.
அதிமுகக்குன்னு சொல்கிறேன், பாஜகக்குன்னு சொல்கிறேன், எல்லாம் மற்ற எதிர்கட்சியாக இருக்கிற தா நாம் தமிழருக்குன்னு சொல்கிறேன், அவங்க கிட்ட கற்றுக்குங்கன்றேன். ஏன்னா அரசியலில் அத்தனையும் செய்யுன்ற வித்தையை வந்து இவங்க தான் வந்து வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
சாணக்கியர் சொன்னதை வந்து அப்படியே நிறைவேற்றுறது வந்து திமுக தான். அரசியலில் அத்தனையும் செய், இது சரி இது தவறுலாம் எதுவும் கிடையாது, அன்னைக்கு எது சரியோ அதை செஞ்சிரு.
ம்.
அதை வந்து திமுக வந்து இன்னைக்கு செய்வாங்க, நாளைக்கு செய்வாங்க, இன்னும் வருங்காலையிலையும் செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. நேத்தும் செஞ்சாங்க.
ம். இப்போ ஏற்கனவே வந்து ஆளுநருக்கு எதிரான ஆளுநருக்கு அதாவது பல்கலைக்கழகங்களை வேந்தராக முதலமைச்சர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொண்டு வந்தாங்க. இப்போ அதில் வந்து அந்த அதிகாரம் வந்து ஏற்கனவே ஆளுநர் அந்த ஒப்புதல்லாம் கொடுக்காம இருந்தார். உச்சநீதிமன்றம் வரையும் போய் பிறகு ஆளுநருடைய கையொப்பம் இல்லாமல் அந்த சட்டங்கள்லாம் செல்லுபடியானதாக பார்த்தோம். இப்போ இந்த நிலையில் நேற்று உயர்நீதிமன்றம் வந்து அந்த அந்த இடைக்கால தடை ஜிஆர் சுவாமிநாதன் உள்ளிட்டவங்களாம் போட்டிருக்காங்க. அதில் சில பேர் வந்து ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக பேசுகிறத பார்க்க முடியுது. முகநூல் பதிவுகளை பார்த்தோம். கிருஷ்ணசாமி அவர்களே ஒரு கண்டனம் தெரிவித்து இந்த மாதிரி அவங்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா உடனடியாக நீதிபதிகள் மீது ஒரு பார்ப்பனர் அவர் சமூகம் சார்ந்து இழிவுபடுத்துறதெல்லாம் பா பார்க்கறது திமுகவுடைய கொடூர புத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த உயர்நீதிமன்ற தடை அதை ஒட்டி கிருஷ்ணசாமி எழுப்பியிருக்கக்கூடிய அந்த விமர்சனத்தை நிறைவா சொல்லுங்க.
ம். இப்போ ஒரு துணைவேந்தரை நியமிக்கிற உரிமை வந்து முன்னாடி வந்து யாருக்கு இருக்குன்னா வேந்தர்கள் இருக்குது. வேந்தர்கள் யாராக இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஆளுநராக இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க கல்லூரிகளுக்கான வேந்தர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காருங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு வந்து ஆளுநராக இருக்காங்க.
ம்.
ஏன் இத்தனை போட்டி ஒரு துணைவேந்தர் நியமனம் பண்ணுறதுல ஏன் இத்தனை போட்டி அப்படின்னும் போது இதில் வந்து அதிகாரம் ஒன்று இருக்குது, பின்னாடி பணம் இருக்குது, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு துணைவேந்தர் வந்து இன்னைக்கு விலை, இன்னைக்கு ஒரு துணைவேந்தருக்கு வந்து பத்து கோடி ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஒரு துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு பத்து கோடி ரூபா கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஆளுநர் வந்து யூஜிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா சர்ச் கன் கமிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்திருக்காங்க. தேடுதல் குழுன்னு ஒன்று இருக்குது. யாரை தேடுறதுன்னா ஆளுநரை நீங்கள் வந்து போய் இது புதுசாக வர துணைவேந்தர்களை நீங்கள் போய் தேடணும்.
ம்.
எங்கே போய் தேடுவாங்கன்னா யாரெல்லாம் பத்து வருஷம் வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்களோ இல்லைன்னா வந்து அதிக அறிவாக இருக்காங்களோ அவங்கள தேடி எடுத்துட்டு வந்து இவங்க வந்து ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க. ஆளுநர் இவங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா சிஎம் கொடுக்கறதுக்கான நடைமுறை இருந்தது. சிஎம் ரெண்டு பேரை வந்து பரிந்துரைக்கலாம் ஆளுநருக்கு. இப்போ அது கிடையாது. நேரடியாக வந்து ஆளுநரே வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க வந்து நேரடியாக வந்து துணைவேந்தராக வந்து நியமனம் பண்ணலாம். இதற்கு எதிராக தான் வந்து திமுக என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கு போட்டு அந்த உரிமையை வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வழக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இது வந்து உள்ள இன்டர்னல் பாடி சம்மந்தப்பட்ட விஷயம். இது வழக்கு போட்டது யாருன்னா திருநெல்வேலி மாவட்ட தலைவருங்க வெங்கடாச்சலம்ங்கிறவர் வழக்கு போட்டிருக்காருங்க.
ம். ம்.
அப்போ நேற்று நடந்த வாதத்தில் வந்து இது வந்து இன்டென்ஷனலாக வந்து bjp திமுகக்கு எதிரான போடப்பட்ட வழக்குன்னு நேற்று சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை எதையுமே வந்து நேற்று ஜிஆர் மாண்புமிகு நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் எதுவுமே அதை கேட்காமையே நேரடியாக வழக்குக்கான தீர்ப்பை வந்து சொல்லிட்டாருங்க, தடை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ இவங்க வந்து திருப்பி அதுக்கு மேல்முறையீடுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இதையும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்றது நமக்கே வந்து தெரியும்.
இல்லை, அதை இப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. திமுகவுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா உடனே நீதிபதியினுடைய சமூகத்தை இழுப்பது இதுதான் திமுகவுடைய கொடூர புத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எல்லாருமே தான் நாங்கள் பண்ணுறாங்க. திமுக வந்து அதில் எக்ஸ்பர்ட்ஸ், மற்றவங்க வந்து அவங்க அளவுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை, அவ்வளோதான்.
ம்.
திமுக ஸ்டேஜ் பண்ண தெரியும் எல்லா விஷயத்தையுமே.
ம்.
அது நீங்கள் ஆளுநர் நல்லவராக இருந்தால் கூட ஆளுநர் கெட்டவராக போர்ட்ரேட் பண்ண திமுகவுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த கை கை அந்த கலை உங்களுக்கு வரலன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அவங்க அரசியலில் அத்தனையும் பண்ணுவாங்க.
ம்.
கிருஷ்ணஸ் இன்னைக்கு கிருஷ்ணசாமிக்கு எத்தனை சீட் இருக்குங்க?
ம்.
எந்த கூட்டணியில் இருக்காருங்க? இந்த லைம் லைட் வெளிச்சத்துக்கு வரணும் இல்லைங்களா? தேவை இருக்கு இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த தேவைக்கு வந்து அவர் வந்து பேசி தான் ஆகணும். எந்த கூட்டணியில் இருக்காரோ அந்த கூட்டணி சார்பாக வந்து அவர் பேசி அந்த தேவை இருக்குல்ல, அதுக்காக அவர் பேசுகிறாருங்க.
ம். இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு மேலும் மேல்முறையீடு போகுதுன்னா என்ன நடக்கும் சார் இதெல்லாம்?
இல்லை, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வந்து இந்த விஷயமா வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க இல்லையா?
ஆ.
உச்சநீதிமன்றம் இந்த நிச்சயம் மேலும் உறுதிப்படுத்துவாங்க. இந்த வழக்கு வந்து நேரடியாக வந்து மாநிலம் மாநிலத்துக்கான உரிமை இருக்குது.
ம்.
இதில் ஆளுநருக்கு என்னதான் வந்து அதிகாரம் இருந்தாலுமே கூட மாநிலத்துக்கான உரிமை இருக்குது.
ம். ம்.
வேந்தரா வந்து மாநில முதல்வரே தொடரலாம்ன்றதுக்கான உரிமை வந்து மாநிலத்துக்கு இருக்குது. அதை வந்து நிலைநாட்டுவாங்க.
ம். ம்.
நிச்சயம் வந்து அந்த வழக்கு வந்து இங்கே எதிராக தான் போகும், bjp க்கு வந்து எதிராக தான் போகும். இதில் பணம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால வந்து உறுதியாக கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நிச்சயம் வந்து இது ஆளுநர் மா மாநில முதல்வருக்கு சாதகமாக தான் இது அமையும் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது.
சரிங்க சார். இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. மேற்கொண்டு என்ன நடக்குது என்னன்றதை பொறுத்திருந்து வரக்கூடிய காலகட்டங்களில் அப்டேட் வரும்போது பேசுவோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.